இறைவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. ஒரு காட்டில் தேவகர்ப்ப மகரிஷி ஆசிரமம் இருந்தது. அங்குள்ள தோட்டத்தில் துளசி, மந்தாரை, மல்லிகை செடிகள் இருந்தன. சில பசுக்களையும் பராமரித்து வந்தார். மங்களகரமான சூழல் நிலவியதால் மகாலட்சுமியின் அருள் பார்வை அங்கு விழுந்தது. போதாக்குறைக்கு பெருமாளுக்கு நெய்வேத்தியம் செய்த பாலையே உணவாக ஏற்பார் மகரிஷி. இதனால் லக்ஷ்மி அவரை நேரில் காண ஆசிரமத்திற்கே வந்துவிட்டாள். மகரிஷியே, உமது பக்தியை மெச்சுகிறேன். செல்வ வளமுடன் வாழ்வீராக என வாழ்த்தினாள். தாயே, துறவிக்கு செல்வம் எதற்கு? பிறப்பற்ற முக்தியே என் விருப்பம் என்றார் மகரிஷி. முற்பிறவியில் செய்த புண்ணியத்தால் நீர் செல்வந்தனாக வாழ்ந்தாக வேண்டும். அதன் பின்னரே உமக்கு முக்தி உண்டாகும் என்று சொல்லி மறைந்தாள் மகாலட்சுமி. மகாலட்சுமியின் எண்ணத்தை முறியடிக்க வேண்டும் என தீர்மானித்த மகரிஷி ஆசிரமத்தை விட்டு கிளம்பினார். மகரிஷி செல்லும் வழியில் ஓரிடத்தில் பல்லக்கு, பரிவாரம், படைவீரர்கள் சூழ பெரும் கூட்டம் ஒன்று இருந்தது. காட்டுக்கு வேட்டையாட வந்த அந்த நாட்டின் மன்னர் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார். அவர் அருகில் ரத்ன கிரீடம் பட்டு துணியில் வைக்கப்பட்டிருந்தது. மகரிஷியின் மனதிற்குள் விபரீத எண்ணம் எழுந்தது. கிரீடத்தை காலால் உதைத்தால் மன்னரின் கோபத்திற்கு ஆளாகலாம். அதற்கு தண்டனையாக தன்னை கொல்ல மன்னர் உத்தரவிடுவார். அதன் மூலம் மகாலட்சுமியின் ஆசை நிறைவேறாமல் போய்விடும் என எண்ணினார். இதை அறிந்த மகாலட்சுமி அஷ்டநாகத்தில் ஒன்றான அனந்தனை அங்கு அனுப்பி கிரீடத்திற்குள் ஒளிந்து கொள்ளச் செய்தாள். மன்னரை மகரிஷி நெருங்கினார். கிரீடத்தை காலால் உதைத்தார். வீரர்கள் மகரிஷியை பிடிக்க விரைந்தனர். ஆனால் கிரீடத்திற்குள் இருந்த பாம்பு வெளிப்பட்டு புதருக்குள் மறைந்தது. உயிரை காக்கவே கிரீடத்தை மகரிஷி எட்டி உதைத்திருக்கிறார் என புரிந்து கொண்ட மன்னரும் படைவீரர்களும் அவர் திருவடியில் விழுந்து நன்றி கூறினர். அவரை அரண்மனைக்கு அழைத்துச் சென்ற மன்னர் மகரிஷியை ராஜகுருவாக ஏற்றார். சகல வசதியுடன் வாழச் செய்தார். சில காலம் கழித்து முக்தி அடைந்தார். நீதி: இறைவன் கொடுக்க நினைத்து விட்டால் யாராலும் தடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.